பிரியமானவர்களே, ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கால வேளையில இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்னப்படுகிற வாலிபர்கள் ஆண்டவருக்காக வைராக்கியமாக நின்றவர்கள். ஆனால் அவர்களுக்கு விரோதமாக சில பேர் எழும்பி அவர்களை பழி தீர்க்க வேண்டும் என்று, அவர்களை ஒன்றுமில்லாமல் சங்காரமாக்க வேண்டும் என்று சொல்லி ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரிடத்தில் இவர்களை குறித்து போய் தகவல்களை கூறுகிறார்கள். ராஜாவே, உம்முடைய வார்த்தைகளுக்கு அவர்கள் கீழ்ப்படியவில்லை என்று சொல்லி, ராஜாவுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை என்று சொன்னால் எப்பேற்பட்ட தண்டனையாவது கிடைக்கும். அந்த நேரத்துலதான் அவர்களுக்கு ஒரு பெரிய சவாலான ஒரு சூழ்நிலையாய் அமைகிறது. ராஜாவுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை என்று சொன்னால் நெருப்பிலே இவர்கள் தூக்கி போடப்பட வேண்டும். ஆனால் மனுஷருடைய வார்த்தைக்கு அவர்கள் செவி கொடுக்கல, விக்கிரகத்தை அவர்கள் வணங்கவில்லை. ஆண்டவருடைய பாதத்தில் சரணடைந்தவர்களாய் அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார் என்று சொல்லி. ராஜாவுடைய வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படியவில்லை. ஆனால் ராஜாதி ராஜாவுக்கும் கர்த்தாதி கர்த்தருக்கும் கீழ்ப்படிந்தவர்களாய் அவர்கள் நின்றார்கள். நடந்தது என்ன? நெருப்பிலே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ தூக்கி போடப்பட்டார்கள். அவர்கள் ஆராதிக்கிற தேவன் அவர்களை காப்பாற்றினார். ஆனால் அவர்களுக்கு விரோதமாய் நின்றவர்கள் நெருப்பிலே தூக்கி போடப்பட்டார்கள். இந்த வார்த்தைகளை கேட்கிற என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்களும் இன்றைக்கு நெருக்கடியில் இருக்கிறீர்களா? கலங்க வேண்டாம். ஆண்டவரை நம்புங்கள், ஆண்டவரை விசுவாசியுங்கள். நீங்கள் ஆராதிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். ஆண்டவர் உங்களை காப்பாற்றுவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த கால வேளையில இந்த ஜெபத்தில் இணைந்து என்னோடு சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இவர்கள் எப்பேற்பட்ட நெருக்கடியில் இருக்கிறார்களோ, இவர்கள் எப்பேற்பட்ட ஆபத்தின் நிலைமையில் இருக்கிறார்களோ, இவர்கள் எப்பேற்பட்ட போராட்டத்தின் சூழ்நிலையில் சிக்குண்டப்பட்டிருக்கிறார்களோ, இப்பொழுதே இவர்களை விடுதலை ஆக்கும். மகிமை, கனம், துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.